சிம்பிளாக தக்காளி குருமா தோசை இட்லிக்கு ஏற்றது மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்குனது,
இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி,
1.5 டீஸ்பூன் மல்லிப்பொடி, அதுக்கப்புறமா 1 கப் துருவிய தேங்காய்,
அப்புறம் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கடுகு. இவ்வளோதான். இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறமா கடாயை சூடு பண்ணி நமக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த 2 டீஸ்பூன் கடலை பருப்பை எண்ணெயில் நல்லா போட்டு வதக்கிடலாம். இந்த கடலை பருப்பு வதக்கும்போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த கடலை பருப்பை நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இனி நம்ம எடுத்து வச்சுருக்கிற சோம்பு அதை நல்லா இது கூட போட்டு மிதமான சூடில் வதக்கி விட்டுருங்க. கடலைப்பருப்பும் சோம்பு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினா தான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துடலாம்.
தக்காளி வதங்கினதும் ஆற வச்சு நம்ம நல்லா மிக்சியில் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நான் சைடில் ஒரு குக்கரில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணுறேன். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க ஒரு பட்டை, 2 கிராம்பு வந்து சேர்த்துடலாம். இப்போ எண்ணெயில் அந்த கிராம்பும் பட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்து வெடிக்க விடலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறமா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி ரொம்ப ப்ரௌனிஷாக வதங்கணும்னு கிடையாது, ஒரு மீடியம் இதில் வதங்கினா போதும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டுடைய வாசனை வந்து போகணும். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து இதில் ஊற்றிட்டு இனி நம்ம எடுத்து வச்சுருக்கிற மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி இது மூணையும் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயை நல்லா மிக்சியில் மை மாதிரி அரைச்சி இதில் ஆட் பண்ணிடுங்க. நல்லா ஆட் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை ஆட் பண்ணி குக்கரில் ஒரு விசில் வச்சுருங்க. ஒரு விசில் வரட்டும்.
இப்போ நம்ம தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இனி கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.